இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இவ்வளோ இடையூறுகளுக்கு மத்தியில் இந்த ஆளுங்கட்சி கொடுத்த அழுத்தங்களை தாண்டியும் கூட இத்தனை இடையூறுகள், பண புழக்கம், கள்ள ஓட்டு போட்டு இவ்வளோ தூரம் இவங்க பண்ணி கூட இத்தனை ஓட்டுகள், அதாவது இப்போ இருபத்தி நாலாயிரத்தி சில்லற ஓட்டுகள் நம்ம வாங்கியிருக்கோம். அது வந்து உண்மையாக வந்து இந்த ஈரோடு கிழக்கில் நாம் தமிழருக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா வந்து நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து பெரியார் அவர்களை விமர்சிச்சுட்டு பெரியாரே மண்ணு தான், இது பெரியார் மண் இல்லை, இது பெரியாரே மண்ணு தான் பெரியாரை விமர்சிச்சுட்டு ஈரோட்டில் டெபாசிட் கூட வாங்க முடியாது, இல்லை குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் ஓட்டு கூட வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து முன்ன வாங்கினதை விட இரநூறு மடங்கு அதிகமாக இவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது உண்மையாக பெரிய சாதனையாக தான் நாங்கள் பார்க்குறோம். எங்களுடைய உண்மையான வெற்றியாக நாங்கள் பார்க்குறோம். இது வந்து அடுத்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எங்களுக்கு களமாடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்க போகுது. அதே மாதிரி வெற்றி காண்றதுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துகிட்டு இருக்குங்கிறது மக்கள் மனசுலையும் உறுதியாக தெரியுது. அவங்க வந்து மற்ற திமுகவுக்கு பணம் கொடுத்து கூட அங்கே போடாத வாக்குகளை நாம் தமிழரை நம்பி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையாக எங்களுக்கு மகிழ்ச்சி தருது.
நீங்கள் உள்ளே உக்காந்துருந்தீங்கல்ல, வாக்கு எண்ணிக்கையெல்லாம் முறைப்படி கரெக்டாக இருந்ததா?
இந்த இடத்துல உள்ள சிறப்பாக இருந்தது. வாக்கு எண்ணிக்கை சரியா இருந்தது. ரெண்டு மூணு இயந்திரங்கள் வேலை செய்யாமல் இருந்தது. ரெண்டு மூணு இயந்திரங்கள் வேலை செய்யலை. இப்போ மறுபடியும் மறுசரி இது சரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்க்குறோம். உள்ள வந்து முறையாக எல்லா வாக்கு எண்ணிக்கைகள் சரியாக இருந்தது, அது நடந்துக்கிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா நம்ம வந்து முன்னா வாங்கிட்ட அந்த கள்ள ஓட்டுகள் போடப்பட்டிருக்குங்கிறது வெளிப்படையாக நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் அதை வந்து இந்த இடத்துல அதுதான் எங்களுடைய வளர்ச்சியை இன்னும் தடுத்துருச்சு. அப்படி மட்டும் இல்லாமல் கள்ள ஓட்டுகள் போடப்படாமல் இருந்திருந்தா இந்நேரம் நாங்கள் டெபாசிட் வாங்கியோ இல்லை வெற்றி காண்டிருக்கிறதுக்கும் நிறைய வழிகள் இருக்கு. போன முறை வந்து தேமுதிக நின்று, அதிமுக நின்று, திமுக நின்று, நாம் தமிழர் நின்று, ஏகப்பட்ட சுயாட்சி கட்சிகள் நின்று, இத்தனை நின்று கூட அவங்க கள்ள ஓட்டுகள் திமுக எந்த கள்ள ஓட்டும் போடலை. ஆனால் இந்த முறை நாம் தமிழர் கட்சி மட்டும் நின்று கள்ள ஓட்டு போடுறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி மேலே கொண்ட அவங்க பயம் இதுல இருந்து நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நாம் தமிழர் எதிர்க்கும் போது நம்ம தோத்துருவோமோன்ற பயம் அவங்களுக்குள்ளேயே வந்துருச்சு. ஏன்னா திரு சந்திரகுமார் அவர்கள் வந்து அவருடைய கையில எலுமிச்சம்பழம் வச்சு சுத்தும் போதே அவர் எந்த அளவுக்கு பயந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயந்து அந்த பயத்துல கையில எலுமிச்சம்பழத்தை வச்சு சுத்துறாரு அப்படின்றது தெரியுது. இன்னைக்கு அவர் அதுல சந்தோஷம் கூட பட முடியாது. இந்த வெற்றியை பற்றி அவரால் சந்தோஷப்பட முடியாது. கண்டிப்பா அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி. ஏன்னா நாம் தமிழர் கட்சி நம்மளை தான் நம்ம கிட்ட இவ்வளவு நெருங்கி வந்துட்டாங்கிறது அவருக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கும். நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை அதை நாங்கள் பார்க்குறோம்.
தனிச்சு நிக்கிறவங்களா தனிச்சு
இப்போ இதை மாற்று கட்சி எதுவும் வந்து உங்களுக்கு வாக்கு அளிச்சிருக்காங்க அது மாதிரி?
மாற்று கட்சிகள் இல்லை, நிச்சயமா வந்து மாற்று கட்சிகள் வந்து வாக்களிக்கல.
இல்ல, எதுவுமே இல்லை.
நாம் தமிழரை விரும்புற கட்சிகள், நாம் தமிழரை விரும்புறவங்க தான் நாம் தமிழருக்கு வாக்களிச்சிருக்காங்க. இந்த முறை நோட்டாவுக்கு வந்து பல இத்த இந்த இந்த வரை இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு இந்த முறை நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் ஈரோடு கிழக்கு இதில் கிடைச்சிருக்கு. அப்படிங்கும்போது அது எந்த விதத்தை காட்டுது அப்படின்னா மக்கள் வந்து திமுகவுடைய எதிர்ப்பு பார்க்க முடியுது. இப்போ பிஜேபி உள்ள நிக்கல அப்படிங்கிறதுனாலையும் அதிமுக நிக்கலைங்கிறதுனால அவங்களோட ஓட்டு தான் நோட்டாவாக கன்வெர்ட் ஆயிருக்கே தவிர நாம் தமிழருடைய ஓட்டு நோ நாம் தமிழருக்கு மட்டும்தான் வந்திருக்கு, அதிகரிச்சிருக்கு.
ஓட்டோ எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு.
நாம் தமிழருக்கு அதிகரிச்சிருக்கு. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து மேடை போட்டு பொதுக்கூட்டம் போட்டு ஒரு ஒரு பகுதியிலே நின்று தொண்டக்கிலேயே கத்துனதுக்கு உண்மையான ஒரு உழைப்புக்கு இங்க பலன் கிடைச்சிருக்கு நாங்க நம்புறோம். எங்களுடைய பொறுப்பாளர்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி வேலை செஞ்சு களமாடினதுக்கு உண்மையா அவங்களுக்கு வந்து சரியான ஒரு பரிசு கிடைச்சிருக்கு அப்படின்னு நாங்க நம்புறோம்.
இப்போ நோட்டாவுக்கு வாக்கு விழுந்திருக்குல்ல, அது பொதுமக்கள் போட்டிருப்பாங்களா இல்லை கட்சி சார்ந்து வேற யாராவது போட்டிருப்பாங்கன்றீங்களா?
பொதுமக்கள் இப்ப வந்து திமுக காரங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்து அதிமுக காரங்க கிட்ட போய் நீங்க வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட, நீங்க திமுக ஓட்டு போடுங்க, போடாம போங்க, நாம் தமிழருக்கு போட வேண்டாம், உங்களோட ஓட்டை நோட்டாக்கு போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து பிரைன் வாஷ் பண்ண வேண்டியது இருக்கு. நீங்க எங்களுக்கு போட மாட்டீங்கனாலும் பரவாயில்ல, நோட்டாக்கு போட்டுருங்க அப்படின்னு பிரைன் வாஷ் பண்ணதா இருக்கு. இப்போ நாங்க உள்ள உட்கார்ந்திருந்த பேசுனது வரைக்கும் என்ன தெரியுது அப்படின்னா, இதுக்கு தவெக விஜய் ரசிகர் மன்ற பொறுப்பாளர்கள்லாம் வந்து தாவேகா காரங்கள்லாம் வந்து அவங்களுடைய IT wing சொல்லியிருக்காங்க, நீங்க உங்களுடைய ஓட்டை நீங்க வந்து இதுக்கு திமுகவுக்கும் போட வேண்டாம், நாம் தமிழருக்கும் போட வேண்டாம், நீங்க அதை நோட்டாக்கு போடுங்க அப்படின்னு தாவேகாவுடைய IT wing சொன்னதா உள்ள உட்காந்துட்டு இருந்த பொறுப்பாளர்கள் நம்ம கிட்ட சொல்றாங்க. அந்த மாதிரியான ஓட்டுகள் தான் வந்து இப்ப நோட்டாக்கு கன்வெர்ட் ஆயிருக்கு.
இப்போ அதிமுக ஓட்டு எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக ஓட்டு வந்து இந்த முறை வந்து அவங்களுடைய அந்த ஓட்டுகள்லாம் பிரிஞ்சு தான் நம்ம கிட்ட வந்திருக்கு. ஏன்னா அவங்களால புரிஞ்சுக்க முடியுது அதிமுக வந்து செயலிழந்து கிடக்குதுங்கிறது ஒரு உண்மையான நிதர்சனம். திமுக அடுத்து எதிர்கட்சியா வந்து உண்மையா இந்த இடத்துல நிதர்சனமா நிக்கிறது நான் நாம் தமிழர் மட்டும்தான். அதிமுக உண்மையா சோர்வு உடைஞ்சிருச்சு. ஒரு வெளிப்படையா சொல்லணும்னா சாகர கண்டிஷன்ல தான் இருக்கு. அப்படிங்கிறதுனால அவங்களுடைய வாக்குகளை அவங்களே புரிஞ்சுக்கிறாங்க, அதிமுகவுடைய வாக்காளர்களே புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அடுத்து வந்து நாம் தமிழர் பக்கம் திரும்பணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. நாம் தமிழருக்கு அவங்களுடைய ஓட்டுகளை செலுத்தியிருக்காங்க.
இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய தொண்டர்கள் இருப்பாங்க, ரசிகர்கள் இருக்காங்க, அவங்களுடைய வாக்கு உங்களுக்கு கணிசமாக விழுந்திருக்கும்ல?
அவங்களுடைய அவங்களுடைய வாக்குகள்லாம் எப்படி போயிருக்கு அப்படின்னா, அவங்க வந்து சந்திரகுமார் அவர்களை ஒரு முழு துரோகியா பாக்குற காரணத்தினால அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு போயிடக்கூடாது, திமுகவுக்கு எந்த விதத்திலேயே நம்மளுடைய தேமுதிகவோட ஓட்டு போயிடக்கூடாது, விஜயகாந்த் ஆதரவாளர்களோட ஓட்டு போயிடக்கூடாதுங்கிறத ரொம்ப கண்ணு கருத்துமா இருக்காங்க. எங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்ததுல ஒரு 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 விழுக்காடு அதுவா வாய்ப்பும் கூட இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம வந்து பேட்டி கொடுத்துட்டு வர்றோம். இப்பதான் வந்து மேல இருந்து கீழே வந்திருக்கோம். முதல்ல நாம் தமிழர் பொறுப்பாளர்கள் தான் கீழே வந்திருக்கோம். முகவர்களா உள்ள உட்கார்ந்திருந்த நாங்க தான் கீழே வந்திருக்கோம். இன்னும் வந்து திமுகவுடைய பொறுப்பாளர்களோ இல்ல திமுகவோட முகவர்களோ யாருமே இன்னும் வெளியே கூட வரல. ஆனாலும் நாம நின்று ஒரு பேட்டி கொடுக்கும்போது அவங்களால அதை பொறுத்துக்க முடியல. அந்த இடத்துல அவங்க வந்து அடிக்கிறாங்க, இடைஞ்சல் பண்றாங்க, வேணும்னே ஆட்டம் ஆடுறாங்க.
இடைஞ்சல்.
இது வந்து நம்ம மேல இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியும் வன்மமா தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா நம்ம மேல இருக்கிற ஒரு கோபத்தை அவங்களுக்கு எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியல. நம்மளுக்கு இடையூறு கொடுத்தா நம்ம கோவப்பட்டுருவோம்னு நினைக்கிறோம். நம்மளை பார்த்து பயப்படுறவங்களை வந்து நம்ம திருப்பி அடிச்சு என்னைக்குமே பிரயோஜனம் இல்லை. அவங்க பயந்தவங்க பயந்தவங்களாவே இருக்கட்டும், செத்தப்பாம்பு அடிக்கிற இதுல நம்ம இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
இன்னைக்கு அவ்வளோ ஓட்டும் பணத்தை கொடுத்தோம், காந்தி கொடுத்தோம் வாங்கியிருக்காங்க.
ஆமா, காந்தியை கொடுத்து காமராஜரை தோக்கடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
அதை சொல்லுங்க. ஆமாம், காந்தி கொடுத்து தான் ஓட்டு வாங்கினாங்க.
காந்தியை கொடுத்து தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
இதுக்காகலாம் ஓட்டு இல்லை, பணத்துக்காகத்தான் ஓட்டு.
நேர்மையா நின்று தனிச்சு நின்று அவங்களுடைய வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்னா உண்மையா நம்மளே அவங்கள வாழ்த்தலாம்.
நேர்மையான ஓட்டு இல்லை.
ஆனா வந்து பணம் கொடுத்து கூட்டணி வச்சு அது போக வந்து கள்ள ஓட்டுகளை போட்டு எங்களுடைய உள்ள உட்கார்ந்து இந்த வாக்கக முகவர்களை வந்து மிரட்டி அம்மா அப்பா கிட்ட சொல்லி வெளியே அனுப்பி அது மூலியமா பல ஓட்டுகளை போட்டு இப்படியெல்லாம் போட்டு ஜெயிச்சிருக்காங்கிறது அது வெற்றியே கிடையாது. இது வந்து வெற்றிங்கிற லிஸ்ட்லயே வராது. உண்மையா வெற்றினா அது நாம் தமிழருக்கான வெற்றி தான்.
இல்லை, சில ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி போய் கள்ள ஓட்டு போட்டதாக.
இல்ல இல்ல அதுதான் அந்த இடத்துலயே நாங்க தான் இருக்கோம்.
தடுத்தோம், கள்ள ஓட்டு போட்டோம், அது தடுத்தோம் நாங்கள்.
அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா நாற்பதாவது பூத்துல வந்து நாற்பது நாற்பத்தொன்பதாவது பூத்துல வந்து நாற்பது ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த கள்ள ஓட்டு போட்டிருக்காங்கிறத உள்ள உட்காந்துருக்க முகவர் தம்பி எங்ககிட்ட வந்து சொல்றாங்க, நான் இந்த மாதிரி நடக்குதுங்கண்ணா அப்படின்னு சொல்றாங்க. நாங்க என்னன்னு விசாரிக்கிறதுக்காக அந்த அலுவலர்கிட்ட தான் போய் பேசுறோம். ஐயா இந்த மாதிரி நடந்திருக்கா, என்ன நடந்துச்சுன்னு கேட்கறோம். அவங்களும் ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. ஆமா இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை வந்தாங்க அப்படிங்கிறாங்க, மறுபடியும் இல்லைங்கிறாங்க. அப்படி மாத்தி மாத்தி அவங்க பிதற்றும் போது இல்லைன்னு சொல்றாங்க.
கூட்டம் சேர்ந்தோன்னா நம்மளை
அப்ப நாங்க என்ன சொல்றோம், சரி நீங்க உண்மைங்கிறீங்க பொய்ங்கிறீங்க, எங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்க, அதுல உண்மை இருக்கும், நாங்க பாத்துக்கிறோம்னு கேட்க ஆரம்பிச்சது தான் போச்சு. உடனே திமுக காரங்களுக்கு கோவம் வந்துருச்சு. உள்ள போனது நாங்க வெறும் ஆறு பேர். ஆனா ஊடகங்கள்ல நாங்க நாற்பது பேர் ஐம்பது பேர் உள்ள போனதா சொல்றாங்க. அந்த வீடியோக்கள் எல்லாருடைய எல்லா வீடியோலையும் இருக்கும், எல்லா செய்தி தொடர்புகளையும் இருக்கும், எல்லா செய்திகளையும் இருக்கும், ஊடகங்களையும் இருக்கு. நாங்க உள்ள போயிருந்தது வெறும் ஆறு பேர். திமுக குண்டர்கள் மொத்தம் அறுபது பேர் வெளியே நிக்கிறாங்க. ஒரு மகளிர்னு பார்க்காம தவறான கையசைப்பு காட்டுறாங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்க, நீ என்ன அடிச்சேன்றாங்க. அவருக்கும் எங்களுக்கும் இவ்வளவு தூரம் டிஸ்டன்ஸ் இருக்குது, ஆனா நீங்க என்ன அடிச்சேங்கிறாங்க. வேணும்னே அதை சண்டையா மாத்தி எங்க உண்மை வெளியே வந்துருமோ, உண்மையை சிசிடிவி கேமராவை போட்டு காமிச்சு உண்மை தெரிஞ்சிருமோ, கள்ள ஓட்டு போட தெரிஞ்சிருமோன்னு பயந்து தான் அவங்க வந்து அந்த இடத்த வந்து வேணும்னே சண்டை களமா மாத்தி அதை வந்து வேணும்னே ஊடகத்துக்கு தப்பா பரப்பி நாங்க கள்ள ஓட்டு போட்டதாகவும் நாற்பது பேர் உள்ள வந்ததாக போடுறாங்க. ஆனா அந்த ஊடகங்கள்லயே வீடியோ இருக்கு, நாங்க ஆறு பேருக்கு மேல அங்க ஆளே இல்லை. இதுல வந்து தேவையில்லாம வந்து நாங்க மக்கள்கிட்ட வந்து நாங்க வந்து அலுவலர்கிட்ட போய் பேசுறதுக்கு இடையூறா வந்து அவங்க சத்தம் போட்டதுக்கு எங்க பொறுப்பாளர்களை, எங்க கட்சி பொறுப்பாளர்கள் ரெண்டு பேரை காவல்துறையினர் கைது செஞ்சு போறாங்க. இது வந்து எந்த மாதிரியான ஒரு ஆட்சி, எந்த மாதிரியான ஒரு அதிகாரம் வந்து எந்த மக்களுக்கு, எளிய மக்களுக்கு செயல்படுதா இல்ல பணம் படைச்சவங்களுக்கு செயல்படுதாங்கிறது தெரியல.
நன்றி.
நன்றி.